Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஏலக்காய், கிராம்பு 2, பட்டை, அது கூடவே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்காதீங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம், நான் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அது கூடவே கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. குக்கரை மூடி போட்டு மூடிட்டு இதை ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 3 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், குருமா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மிதக்குது. கரெக்டான பதத்துக்கு இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. இது கூட இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
சூப்பரான, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த குருமா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.